வணக்கம் வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்க. இப்போ வந்து நேரா நான் விஷயத்துக்கு வரேன். இப்போ உள்ள அரசியல் மிகவும் பரபரப்பாகவும் மிகவும், அதாவது நாளைக்கு தேர்தல் அறிவிச்சா இன்னைக்கு வந்து ஓட்டு போட தயாராக்கிறதுக்கு மக்களை வந்து தயார்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து தேர்தல் தேதியை தான் அறிவிக்கலையே தவிர மற்ற எல்லா வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. பரபரப்பான சூழல்ல எந்த அரசியல்வாதிகள் எங்க போய் என்ன சொன்னாலும் எது படுத்தினாலும் எது செஞ்சாலும் எல்லாமே ஆல்ரெடி சொன்ன விஷயங்களை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப புதுசாவோட ஐயா முதலமைச்சர் அவர்கள் வந்து உங்களோட முதல்வர் அப்படின்ட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. முன்னாடி விடியல் ஆட்சின்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. அப்புறம் மக்கள் குறை தீர்க்கும் முகாம்னு வச்சாங்க. இது எல்லாமே சரிதான், நாங்க குற்றம் குறை சொல்லல. இருந்தாலும் இந்த தமிழ்நாட்டுல இப்போதைக்கு எல்லா கட்சிக்காரங்களும், உலக நாடுகள், இந்திய சினிமா அனைத்து கட்சிக்காரங்களும் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ஒரே ஒரு தலைவன், ஒரே ஒரு கட்சி, நாம் தமிழர் கட்சி, அண்ணன் சீமான் அவர்களை மட்டும்தான். எங்க போனாலும் தடை, எங்க போனாலும் கேஸ், எங்க போனாலும் போலீஸ் தடை. உதாரணத்துக்கு சொல்ல போனா நம்ம முருகப்பெருமானுக்கு தமிழ்ல ஓதணும் அப்படின்ட்டு கோர்ட்டு வரைக்கும் போய் அது ஜெயிச்சு அது நடந்துச்சு. அதே மாதிரி கல்லு கடைக்கு நேர்ல போயிட்டு கல்லை இறக்கி அதுல ஜெயிச்சிட்டாரு. அப்புறம் மாடு ஆடுகளுக்கு போராட்டம், அதாவது மாநாடு, அதுலயும் ஜெயிச்சிட்டாரு. இப்போ அடுத்தது வந்து ஆடு மாடுகளை இவரே மலை மேல ஏத்தி நான் மயக்க விடுறேன் அப்படின்னு சொன்னாரு. அதுலயும் வெற்றி காட்டிட்டாரு. அதுலயும் வந்து இப்போ வந்து தடையை வந்து நீக்கிற மாதிரி ஆடு மாடுகள் மலை மேல ஏறி மேயுது. இப்படி இருக்கும்போது ஒரு எங்க ஊர்ல முடி முளைக்காத பசங்கள்லாம் பேசுறானுங்க பேச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க மயிலாடுதுறை மாவட்டத்துல அந்த வழக்கம் உண்டு. இன்னும் சொல்லுவாங்க, மீச முளைக்காத குஞ்சுங்கெல்லாம் பேசுது அப்படிம்பாங்க. அதே மாதிரி இப்ப நம்ம விஜயோட கட்சி ரசிகை ஒண்ணு, அது என்னவோ பத்து இருபது வருஷமா சமுதாயத்துல கருத்துக்களை சொல்லி நிறைய பேச்சு போட்டியில ஜெயிச்சு நிறைய மக்களை வந்து கவர்ந்த மாதிரி அதுகிட்டலாம் போய் பேட்டி கேட்டு யூடியூபர்கள் வந்து கேவலப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க. அதாவது சீமானை கேவலப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க. அது உங்களால முடியாது. ஏன்னா அவரோட உயரம் வேறு. அந்த உயரத்தை இந்த பொம்பளை புள்ளையே தவறா பேசியிருக்குங்கும் போது அதை கட் பண்ணிருக்கு. அதை எல்லா சேனல்லையும் போட்டு போட்டு திரும்ப போட்டு போட்டு அது தவறா பேசுந்தா, தெரிஞ்சு பேசுந்தா, தெரியாத பேசுந்தா, அவன் ஆத்தா அக்கால பெத்த ஆத்தா அக்கா இருக்காங்களே, அண்ணன் தம்பி இருக்காங்களே, மாமன் மச்சான் இருக்காங்களே, இந்த மாதிரி பிள்ளைய வளர்த்ததுக்கு தொங்கணும், அந்த மாதிரி அந்த பொண்ணு பேசுது. சீமான்லாம் ஒரு ஆளே கிடையாது, எங்களுக்கு விஜய் தான், அந்த ஆளுலாம் என்னங்க இது, என்ன நியாயம் இது, என்ன அநியாயம் இது? இப்படியெல்லாம் பேச சொல்லி பார்க்கலாமா? இப்படியெல்லாம் பேசலாமா? பொம்பளை பிள்ளைங்க அடக்க ஒடக்கமா இருக்கணும். அண்ணன் கூட ஆயிரம் லட்ச கணக்குல பெண்கள் வந்து வேட்பாளர்களை நிறுத்தி அத்தனை குழந்தைகளும் அத்தனை படிப்பாற்றல் கொண்டவங்களையும் பேச்சில மேடையில பேச வச்சு அழகு பார்க்கிறாரு. ஆனா ஒரு சேனல்ல வந்து தரக்குறைவா ஒருமையில பேசுது அண்ணன் சீமான. அதையும் பார்த்துக்கிட்டு அந்த டிவிக்காரனுங்க எடுத்து போடுறானுங்க. இன்னைக்கு வந்து வேற வேலையே இல்லை. காலை மாலை தினந்தோறும் ஒரு தகவல், தினந்தோறும் ஒரு சீமான் மேல பழி சுமத்தணும். அதுக்குன்னே ரூம் போட்டு யோசிச்சுக்கிட்டு அதுல இருந்து வெட்டி இதை ஒட்டி என்னைக்கோ பேசுனதை எடுத்து இன்னைக்கு போட்டு இன்னைக்கு உள்ள ட்ரெண்டிங்ல காசு சம்பாதிக்கணும்ட்டு பல சேனல்கள் பல யூடியூபர்கள் மிகவும் ரொம்ப சந்தோஷமா ஜாலியா அண்ணனை கிண்டல் பண்ணணும், கேலி பண்ணணும், நக்கல் பண்ணணும், நையாண்டி பண்ணணும் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நீங்களா நைட்ல உப்பு போட்டு தான் சாப்பிட்றீங்களா, இல்ல பகல்ல வந்து கண்ணை மூடிக்கிட்டு சாப்பிட்றீங்களான்னு தெரியல. உங்களுக்கும் சேர்த்து போராடுற அண்ணன் சீமான் அவர்களை மிகவும் வன்மையான கண்டிச்சு அண்ணன் சீமான் அவர்களை வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி யூடியூப்ல போடாதீங்க. அதோட மட்டும் இல்லாம இடையில ஒரு பத்திரிகை நண்பர், அவர் சின்ன வயசுல பார்த்திருக்கேன், பிஆர்ஓ இருந்திருக்காரு, நல்ல சினிமா விமர்சகர். அவரு வந்து அண்ணன் சீமானை வந்து நக்கல் நையாண்டி பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரா, விழுப்புரம் தாண்டி போறாராம், செங்கல்பட்டு தாண்டி போறாராம், அண்ணி வந்து ஆடு மாடு மேய்ச்சிட்டு உட்காந்துருக்காங்களாம், அதுக்கு வேற பிள்ளைக்கு சோறுலாம் யாரு நீ சமைச்சு கொடுப்பானாக்கா, அவனுங்க எங்க சமைக்கிறானுங்க, அதை பாரு அங்க ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கானுங்க என் பிள்ளைங்க அப்படின்னு சொன்னது எல்லாம் வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி இப்படியெல்லாம் கேவலப்படுத்துறீங்களே நண்பர்களே. உங்களால முடியல, உங்களால போராட முடியல. இத்தனை ஆண்டு காலம் திராவிட மாடல் ஆட்சிகளுக்கு தெலுங்குக்காரர்களுக்கும் மலையாளிகளுக்கும் கன்னடர்களுக்கும் நம்ம வந்து அடிமையா இருந்து இந்த ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துருக்கோம். இப்போ ஒரு தலைவன், உலகம் போற்றும் தலைவனாக இந்திய வரலாற்றுல உலக நாடுகள்ல தமிழ் தேசியம் என்ன என்னன்னு புரிய வச்சு தமிழில தான் குடமுழுக்கு நடத்தணும்ட்டு போராடி வெற்றி கண்டு ஒரு ஒரு படியா வர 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 அவரை வந்து நக்கல் பண்ணி நையாண்டி பண்ணி கேலி பண்ற மாதிரி நீங்க வந்து பேசுறது நியாயமா? நீங்கெல்லாம் மூத்த பத்திரிகையாளர்ல, உங்களை மாதிரி பத்திரிகையாளர் சிலர் வந்து அவருக்கு வந்து அவர் சொல்றதுல நியாயம் இருக்கு, அது சாத்தியப்படும்னு சொல்றாருல, அது உங்களால முடியல, அது பொறுத்துக்க முடியல. அதோட மட்டும் இல்லைங்க, இப்ப நேத்து ஐயா காமராஜர் அவர்களுக்கு மாலை போறதுக்கு? அண்ணன் வருஷம் வருஷம் போறாரு. அதாவது இந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அண்ணன் தான் முன்னோடி. அந்த புகழ் வணக்கம் புகழ் வணக்கம் புகழ் வணக்கம்னு சொல்றது அண்ணன் சீமான் அவர்கள் தான் வந்து சொன்னாங்க. அதன் பிறகு வீர வணக்கம் வீர வணக்கம் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தான் சொன்னாங்க. அவர் அரசியல் ஆரம்பிச்ச பிறகு பல நண்பர்கள், பல அறிவாளிகள், அவர் கூட இருக்க தம்பிகள் எல்லாருமே புது புது வார்த்தைகளை புது புது தலைவர்களை தேடி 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 போயிட்டு மாலையை போட்டு புகழ் வணத்தை செலுத்தி அவங்கள பற்றி நன்மைகள் என்ன, அவர் என்ன நாட்டுக்காக செஞ்சாருன்னு ஒவ்வொரு தலைவரை பற்றி பேசுறாருங்க. அதை பொறுத்துக்க முடியாத அரசியல்வாதிகள் இவங்களும் இப்ப புகழ் வணக்கம் சொல்றாங்க, இவங்களுக்கும் வீர வணக்கம்னு சொல்றாங்க, கையை தூக்குறாங்க, கொடியை ஆட்டுறாங்க. அது ரத்தத்திலே ஊறணும். இந்த பதினஞ்சு வருடமா இந்த நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிற ஒவ்வொரு நண்பர்களுக்கும் ஒவ்வொரு தம்பி தங்கைகளுக்கும் ரத்தத்துல ஊறி ஊட்டி ஊட்டி வளர்க்கிறாரு. அதனாலதான் அது யாரா இருந்தாலும், எந்த மாவட்டத்துல இருந்தாலும் எந்த மாவட்டத்துல நடந்தாலும் அந்த தம்பி தங்கைகள் அதை வந்து கடைபிடிக்கிறாங்க. இது தம்பி விஜய், நடிகர் விஜயோட கட்சியில இருக்கா? இல்ல, அதெல்லாம் கேவலமா இருக்கு. அன்னைக்கு போராட்டம் நடந்தது உடனே பத்து நிமிஷத்துல இருபது நிமிஷத்துல பேசிட்டு பேச்சு முடிச்சு இதெல்லாம் போறாரு. இதெல்லாம் வந்து சிறுப்புள்ளத்தனமான ஒரு விஷயம், அதை விட்டுடுவோம். அடுத்தது பாத்தீங்கன்னா இப்ப மாதர் சங்கம் அவங்கள தூண்டி விட்டுருக்காங்க. மாதர் சங்கத்தை வந்து அண்ணன் தப்பா பேசிட்டாரு, இந்த நிகிதாவோட கேஸ்ல என்ன ஆச்சு, அவங்கெல்லாம் கண்ணை மூடிட்டு தூங்குறாங்களா, அவங்கெல்லாம் வந்து தண்ணி அடிச்சுட்டு தூங்குறாங்களா, போதையில இருக்காங்களா அப்படின்னு அண்ணன் கேட்டாரு தான். அது கேள்வி கேட்டதுல தப்பே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா எத்தனையோ பெண்கள் வன்கொடுமை செய்யும் போது அத்தனை மாதர் சங்கமும் அத்தனை அமைப்புகளும் வேடிக்கை பார்க்குது. அது முறையான வழியில நாங்க போறோங்குது. உங்களுக்கெல்லாம் போரா உங்களுக்கெல்லாம் சேர்த்து அண்ணன் சீமான் அவர்கள் போராடிக்கிட்டு இருக்காருங்கிறத நீங்க புரிஞ்சுக்கல. அப்ப நாம் தமிழர் கட்சியில மட்டும் மகளிர்கள் இல்லையா, அவங்களுக்கு மட்டும் உணர்வுகள் இல்லையா? உங்களுக்கு என்னன்னாக்க உடனே விஜயலட்சுமி பத்தி பேசுறீங்க. உங்களுக்கு அண்ணன் சீமான் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், நீங்க பாப்புலர் ஆகணும், நீங்க உயிரோட இருக்கிறீங்க, நீங்க செத்து போகாம உங்களோட சங்கம் வந்து நடைமுறையில இருக்கு அப்படிங்கிறத காட்டிக்கணுக்காக போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க போறீங்க. கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு வாங்க. எதுக்கு நீங்க வந்து விஜயலட்சுமி பத்தி பத்தி பேசுறீங்க? விஜயலட்சுமி ஒரு எப்படிப்பட்ட பொம்பளைன்னு தெரியுமா? அவ எத்தனை பேரை லவ் பண்ணான்னு தெரியுமா? எனக்கு தெரியும். நான் அவங்க முதல் பணம் வேலை செஞ்சிருக்கேன். என்னோட சேனல்ல நான் அதை பதிவு பண்ணியிருக்கேன். அந்த அம்மாவால ஒரு முதல் படமே நின்னு போச்சு. யாரடா நீ மன்மதாங்கிற படம் நின்னு போச்சு. அவங்கள பத்தி நீங்க பேசுறீங்க. மாதர் சங்கமா இருந்தாலும் சரி, மகளிர் சங்கமா இருந்தாலும் சரி, தயவு செய்து அண்ணன் சீமான் அவர்களை குறை சொல்றதை விட்டுட்டு, குற்றம் கண்டுபிடிக்கிறதை விட்டுட்டு, கோர்ட்டு கேஸ்ன்னு அவரை அலைய விடுறதை விட்டுட்டு, அவருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு மக்களோடு மக்களா அவர் போராடுறதுக்கு ஒரு வாய்ப்பை தேடி கொடுங்க. G M B Mayavaram Vasanai YouTube channel Abdullah, நன்றியுடன் மாயவரம் தான்.
தத்தி தள்ளாடி தாளம் தடுமாறி தரணியில் விழுந்த வண்டி கன்னி உன்னை கண்டு கா.